ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Royal Fancy Erode லேருந்து நம்ம வந்து இப்போ இந்த aadi பதினெட்டு வரனால பூஜைக்கு உண்டான ஜாமான்லாம் வந்து நம்மள்ட்ட இருக்குது. வளையல்லேருந்து மஞ்சள், குங்குமம், அப்புறம் அந்த காதால கருகமணி, தாலிக்கயிறு, இது எல்லாமே எல்லா ஐட்டமே நம்ம வந்து ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். ஈரோட்டில் யாராவது யாராவது லோக்கல்லேருந்து பார்க்குறீங்கன்னா நேராக வந்து விசிட் பண்ணிக்கலாம். இல்லை வெளியூர்லேருந்து யாராவது ஒரு வியூவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்மள்ட்ட கொரியர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு மேக்ஸிமம் டூ டேஸ்க்குள்ளே டெலிவரி ஆகி நம்ம வந்து ஒவ்வொரு ஐட்டமாக பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காதோலை கருகமணி. இது பாருங்கள், இதெல்லாம் பனை ஓலையில் செய்கிறது. இதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சின்ன கருப்பு பாசி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு கருப்பு வளையல், அப்புறம் வந்து பனை ஓலையில் ஒரு வளைய மாதிரி வந்து பனை ஓலையில் ரவுண்டு உருட்டி வந்து ஒரு பனை ஓலையில் செஞ்சுருப்பாங்க. இது இருக்குது நம்மள்ட்ட வந்து. இது பாருங்கள், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் நான் காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமம் டப்பா இருக்குது பாருங்கள். குங்குமம் டப்பா பார்த்தீங்கன்னாக்கா வந்து இந்த மாதிரி குங்குமம் டப்பா இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பீசஸ் இருக்குது. எல்லாமே சாம்பிளுக்கு தான் வச்சிருக்கேன் நான். பாருங்கள், கட்டு கட்டாக இருக்குது நிறையா. உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், மஞ்சள் இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஒரு பாக்கெட்டுக்கு வந்து இருபது இருபது பீஸ் வந்துடும். இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தாலிக்கயிறு மட்டும் குட்டி குட்டியாக துணக்கயிறுன்னு சொல்லுவாங்க இந்த தாலிக்கயிறு. இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பாக்கெட்டுக்கு வந்து நூறு பீஸ் வந்துடும். பத்து கட்டாக கொடுத்து ஒரு ஒவ்வொரு கட்டுக்கும் பத்து பத்து பீஸ் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பத்து லைன் வரும் பாருங்கள் இதில். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லைனாக பத்து லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒவ்வொரு கட்டுக்குள்ளேயும் வந்து பத்து பத்து பீஸ் இருக்கும். மொத்தமாக வந்து இந்த பாக்கெட்டில் மட்டும் வந்து நூறு இருக்கும். நூ இது வந்து நூல் கயிறு, காட்டன் கயிறுன்னு சொல்லுவாங்க. இது நூல் கயிறு. அப்புறம் அதுலேயே வந்து நைலான் கயிறு இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நைலான் கயிறு. இதில் இதில் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஐம்பது கயிறு வரும். ஒரு ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஐம்பது கயிறு வரும். இதில் அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுலேயும் வந்து கட் ஒவ்வொரு கட்லேயும் வந்து பத்து பத்து கொடுத்துருப்பாங்க. மொத்தம் வந்து இது வந்து ஐம்பது பீஸ், ஒரு பாக்கெட்டுக்கு வந்து ஐம்பது பீஸ் இருக்கும். அப்புறம் செட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக செட்டாக இது பாருங்கள். ஒரு பாக்கெட்டுக்கு ஐம்பது பீஸு. இதில் வந்து அந்த சின்ன தாலிக்கீரை, ஒரு மஞ்சள், ஒரு குங்குமம். இங்கே பார்த்தீங்க இல்லையா, இந்த மஞ்சள், இந்த இந்த குங்குமம், இந்த மஞ்சள், அப்புறம் இந்த தாலிக்கீரை, இது மூணையுமே செட்டாக பேக் பண்ணி இது மாதிரி ஐம்பது பீஸ் பேக்கிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இது மாதிரி ஐம்பது பீஸ் பேக்கிங் கொடுத்துருப்பாங்க. எனக்கு சின்ன தாலிக்கீரை வேணாம், பெரிய தாலிக்கீரை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது மாதிரி பெரிய தாலிக்கீரை எடுத்துக்கலாம் பாருங்கள். இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் ஒரு பீஸை. இது பார்த்தீங்கன்னா வந்து தாலிக்கீரை பாருங்கள். இது கொஞ்சம் வந்து பெரிய பெரிய தாலிக்கீரை வரும். நம்ம தாலியாகவே போடுவோம் இல்லையா, அது மாதிரி கயிறு இதில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் இருக்கிறது பெரிய தாலிக்கீரை. அப்புறம் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி தாலிக்கீரை. உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். இதுக்கும் இதுக்கும். இது சின்னது, இது பெருசு. இந்த மாதிரி தாலிக்கீரை பாக்கெட் இருக்குது. அப்புறம் கயிறு, அந்த மாதிரி கயிறு ஐட்டம் வேணும்னாலும் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், பெரிய கயிறு ஒரு கட்டுக்கு வந்து பத்து பத்து பீஸாக வந்துடும் பாருங்கள். இது இது வந்து சைஸஸில் இருக்குது பாருங்கள். சின்ன சைஸ் இருக்குது, இது மீ இது பெரிய சைஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸஸ் இருக்குது பாருங்கள். இதில் இதெல்லாம் நிறையா இருக்குது பாருங்கள். பீஸ் எல்லாம் நிறையா இருக்கும். எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கலாம். தாலிக்கீரை நிறையா இருக்குது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா நைலான் கயிறு கயிறு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரோலாக வரும். இது வந்து வெட்டி வெட்டி வச்சுருப்பாங்க, பிட் பிட்டாக இருக்கும். இது நம்ம வேணும்னா ஒரு பத்து பிட்டாக கட் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாக ஒரே ரோலாக வரும். ஒரு கொடி கட்டுற கயிறு மாதிரி இந்த ஃபுல்லாக நீளம் ஒரு ஒரு ரோலாக வரும். நம்ம வந்து மீட்ரு கணக்கில் ரெண்டு ரெண்டு மீட்டராக வச்சு கட் கட் பண்ணிக்க வேண்டியது. அதை நம்ம வந்து ஒரு பத்து கயிறு பத்து தாலிக்கு போடுற மாதிரியான கயிறு வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ப டப்பா மஞ்சள் பாருங்கள், டப்பா மஞ்சள் இருக்குது.
கோபுர மஞ்சள். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா குங்குமம் இருக்குது. அப்புறம் இது பாருங்கள், ஆப்பிள் குங்குமம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நிறையா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய குங்குமம். இது பார்த்தீங்கன்னா ஆப்பிளில் இருக்கக்கூடிய குங்குமம். பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க குங்குமம். இது பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் நான் உள்ள உங்களுக்கு. இது பாருங்கள், ஆப்பிள் மாதிரி ஷேப்பில் இருக்கக்கூடிய குங்குமம் வச்சு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு மூடி கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவும் நிறைய வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க குங்குமம் இது. அப்புறம் வந்து இதெல்லாம் வேணாம் எனக்கு பாக்கெட்டில் இருக்க மாதிரி, ஏன்னா கொஞ்சம் கம்மி ரேட்டில் கேட்குறவங்களுக்காக பாக்கெட்டில் மஞ்சள் குங்குமம் ரெண்டு செட் செட்டாக வந்துடும் பாருங்கள். இது இது இந்த பக்கம் கோ மஞ்சள் இருக்கும், இந்த பக்கம் மஞ்சள் இருக்கும், இந்த பக்கம் குங்குமம் இருக்கும். இந்த ரெட் கலர் ரவுண்டு போட்டது வந்து குங்குமம், இந்த க்ரீன் கலர் போட்டது வந்து மஞ்சள். இதிலே பேர் போட்டிருக்கு பாருங்கள், டர்மரிக்னு போட்டிருக்கு பாருங்கள். இது டர்மரிக்னு போட்டிருக்கு. இதில் வந்து குங்குமம்னு போட்டிருக்கும். இது வந்து மஞ்சளும் ஒரு பாக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பது பீஸ் வந்துடும். ஒரு ஒரு பாக்கெட்டுக்கு மஞ்சள் ஐம்பது, குங்குமத்தில் ஐம்பது, மொத்தம் நூறு இருக்கும் இதில். இது உங்களுக்கு இருக்குது, இது வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை வளையல் வளையல் நம்ம நிறையா வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இது பிரிண்டட் வளையல், வளகப்பு வளையல் மாதிரி வரும் இது. இது பார்த்தீங்கன்னா பிரிண்ட்டில் இருக்கக்கூடிய வளையல் பார்த்தீங்கன்னா எல்லா கலர் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்க்கு ஆறு கலர் வரும். சைஸஸ் எல்லா சைஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டுவெல் வரைக்குமே வரும் இதில் வந்து. அடுத்து இது மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கக்கூடிய வளையல் பாருங்கள். இது இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு ஆறு கலர் வரும். இதுலேயும் சைஸஸ் இருக்குது. டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இதில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டுவெல் வரைக்கும் வரும். இதில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா plain வளையல் இருக்குது பாருங்கள். plain வளையலும் டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் எல்லா கலர்ஸ் இருக்குது. ஒரு பாக்ஸுக்கு வந்து ஒரு எட்டு கலர் கிட்ட வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா kothuvalayal இன்றைக்கி அதிகமாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க வளையலில் வந்து kothuvalayal. இதுலேயே வந்து பேட்டர்ன் வந்து நிறையா பேட்டர்ன் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேட்டர்ன் கிட்ட வருது. இதில் ரோலில் வருது, அப்புறம் பாக்ஸில் வருது. இதில் ஒரிஜினல் சாதான்னு சொல்லிட்டு இதில் நிறையா இருக்குது உங்களுக்கு. இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா வந்து டூ பாயிண்ட் டென் வரைக்கும் வரும். உங்கள் பெரிய சைஸே நம்மள்ட்ட இருக்க. நம்ம பெரிய சைஸ்லாம் தனியாக ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். டூ பாயிண்ட் டென்னு டூ பாயிண்ட் டுவெல்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள். இந்த ஆடி பதினெட்டுக்கு வந்து இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு நாளுக்குள்ள, ஏன்னா சனிக்கிழமை மணிக்கு aadi பதினெட்டு நம்ம இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து நம்ம இன்றைக்கி டியூஸ்டே எடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு நாளில் அதிகபட்சமாக வியாழக்கிழமைக்குள்ள உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வந்து ஈஸியாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் டெலிவரி ஆர்டர் பண்ணிடுங்க. உங்களுக்கு டூ டேஸ்க்கு டெலிவரி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.